பரிசுத்தம் பெற வந்திட்டீர்களா ஒப்பில்லா திருஸ்நானத்தினால்? பாவதோஷம் நீங்க நம்பினீர்களா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால்? மாசில்லா சுத்தமா திருப்புண்ணிய தீர்த்தத்தினால் குற்றம் நீங்கி விட குணமாறேற்ற ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். பரலோக சிந்தையணிந்தீர்களா வல்ல மீட்பது பலத்தினால்? மறுஜன்ம குணமடைந்தீர்களா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால்? மாசில்லா சுத்தமா திருப்புண்ணிய தீர்த்தத்தினால் குற்றம் நீங்கி விட குணமாறேற்ற ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். மணவாளன் வர கழிப்பீர்களா துயரையின் ஸ்நானத்தினால்? மோட்சக்காரை சுகிப்பீர்களா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால்? மாசில்லா சுத்தமா திருப்புண்ணிய தீர்த்தத்தினால் குற்றம் நீங்கி விட குணமாறேற்ற ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். மாசுக்காரை நீங்கும் நிசப்பாவே சுத்தரத்தத்தின் சக்தியினால் முக்தி பெறும் நாம் குற்றவாளியே ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். மாசில்லா சுத்தமா திருப்புண்ணிய தீர்த்தத்தினால் குற்றம் நீங்கி விட குணமாறேற்ற ஆட்டுக்குட்டி இரத்தத்தினால்.
இந்த மனமகிழ்ச்சி நாளின் காலை வேளையில் உங்களை நான் சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். உங்களை வாழ்த்துகிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். நாளில் கூட நாம் தியானிக்க வேண்டிய பகுதி ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தெட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கிக் கொள்ளாதே, எக்காளத்தைப்போல் உன் சத்தத்தை உயர்த்தி என் ஜனத்துக்கு அவர்கள் மீறுதலையும் யாக்கோபின் வம்சத்தாருக்கு அவர்கள் பாவங்களையும் தெரிவி. இது வந்து நமக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு கட்டளை. நம்மெல்லாம் அவருடைய பிள்ளைகள், அவருடைய ஊழியம் செய்கிறவங்க, அவருக்காக பிழைத்திருக்கிறவர்கள், அவருக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க, அவருடைய வேலையை செய்கிறவங்க நம்மெல்லாம். ஆனால் நம்ம எப்படிப்பட்டவங்களாக இருக்கணுமா? சத்தமிட்டு கூப்பிடணுமா? அடக்கி கொள்ளக்கூடாதான்? எக்காலத்தை போல் சத்தத்தை உயர்த்தணுமா? என் ஜனத்துக்கு அவர்கள் மீறுதலையும் யாக்கோபின் வம்சத்தார்கள் பாவங்களையும் தெரிவி. நம்ம வந்து தவறான வழியில் போகிறவங்களுக்கு அவர்களுக்கு சொல்லி சொல்லணுமா, நீங்கள் இப்படி போகிறது சரியில்லை அப்படின்னு அவர்களுடைய மீறுதல், அவங்க பாவங்களை நம்ம தெரிவிக்கணும் அப்படின்னு கர்த்தர் நமக்கு சொல்லுதாரு. நம்மை வந்து ஒரு காவலாளனாக வச்சுருக்காரு. நீ ஆயத்தப்படு, உடனே கூட சேர்ந்த உன்னுடைய எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து, நீ அவர்களுக்கு காவலாளனாக இரு அப்படின்னு சொல்லிட்டு எசேக்கியேல்ல ஒரு வசனம் இருக்குது. அந்த மாதிரி நம்முடைய வேலை என்ன அப்படின்னா, எக்காளம் ஊதுறவங்க போல் சத்தத்தை உயர்த்தி கூப்பிடணும், சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. சத்தமிட்டு கூப்பிடு. முதலாவது நம்ம என்ன செய்யணுமா, சத்தமிட்டு கூப்பிடணுமா. சத்தம் போட்டு நம்ம வந்து தூரத்தில் இருக்கவங்கள எப்படி கூப்பிடுவோம்? மெதுவாக கூப்பிட்டா அவங்களுக்கு காது கேட்காது, சத்தம் போட்டு கூப்பிடுவோம்ல. அது மாதிரி ஆண்டுடைய வா ஆண்டோடைய வார்த்தையை சத்தமே சத்தம் போட்டு சொல்லணும் அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து நம்ம நமக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட, நம்ம பழகுனவங்கள்ட்ட, மற்றவங்கள்ட்ட சத்தமிட்டு நம்ம கூப்பிட்டு சொல்லணும். அடக்கி கொள்ளாதே, அதை நம்ம அடக்கி கொள்ளக்கூடாது. ஆண்டோடைய வார்த்தையை தெரிவிப்பதுக்கு நாம் என்ன செய்யக்கூடாது, அடக்கி கொள்ளக்கூடாது. எந்த இடத்துல நம்ம சொல்லணுமோ அந்த இடத்துல சொல்லணும் அப்படின்னு கர்த்தர் சொல்ல, என் என் என்னை பற்றி, என்னுடைய சுவிசேஷத்தை பற்றியும் நீங்கள் வந்து சொல்லும் சொல்லும்போது நானும் உங்களை பற்றி உங்களை வந்து என்ன செய்வேன், எல்லாருக்கும் முன்பாக அறிக்கையிடுவேன் அப்படிங்கிறாரு. இப்போ நாம் வந்து அவரை பற்றி, அவருடைய சுவிசேஷத்தை பற்றி நம்ம சொல்லும்போது நம்மையும் கர்த்தர் என்ன செய்வார், அறிமுகப்படுத்துகிறார் எல்லாருக்கும். அடக்கி கொள்ளாதே அப்படிங்கிறார். எக்காலத்தை போல உன் சத்தத்தை உயர்த்து அப்படிங்கிறார். எக்காலத்தை போல, எக்காலம் ஊதுறது எப்படி ஊதுவாங்களோ அது மாதிரி சத்தத்தை உயர்த்தி நம்ம என்ன செய்யணுமா, சொல்லணுமா. நம்ம வந்து உலக காரியங்களுக்காக என்ன செய்வோம், சில நேரங்களில் சத்தம் போட்டு பேசுவோம், வேண்டாத காரியங்களுக்காக சத்தம் போட்டு பேசுவோம். ஆனால் ஆண்டோடைய காரியங்களை பேசும்போது நமக்கு சத்தமே வராது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, அப்படி இருக்கக்கூடாது, நீ வந்து சத் எக்காலத்தை போல உன் சத்தத்தை உயர்த்து அப்படிங்கிறாரு. என் ஜனத்துக்கு அவர்கள் மீறுதலையும் யாக்கோபின் வம்சத்தாருக்கு அவர்கள் பாவங்களையும் தெரிவி. தவறு செய்யும்போது தவறு அப்படின்னு சுட்டி காட்டி சொல்லு அப்படிங்கிறாரு. நீ வந்து அதை வந்து சொல்லதுக்கு தயங்காத. அவர்கள் மீறுதலையும், என் ஜனத்துக்கு அவர்கள் மீறுதல், என் ஜனத்துக்கு அவர்கள் மீறுதல் அப்படின்னா நம்ம ஆண்டவர் அறிஞ்ச பிள்ளைங்க சில நேரங்கள் அவரை மீறிவோம் மீறுவோம்ல சில காரியங்கள், அதான் மீறுதல். அவரை மீறி நம்ம செய்கிற காரியம். யாக்கோபின் வம்சத்தாருக்கு ஒரு பாவங்கள். யாக்கோபின் வம்சத்தார்னா யார்? யாக்கோபுனா எத்தனை அர்த்தம். இன்னும் ஆண்டவர் அறியாமல் எத்தர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க பாவங்களை சொல்லு. நீங்கள் நீ வந்து பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்க, நீ இது தப்பு பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறார். அதான் நம்ம வேலை அப்படிங்கிறாரு. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, நீ துன்மார்க்கரோடு ஒத்து போகிற, அவங்களோடு இணங்கி போகிற அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அந்த சங்கீதத்தில் உண்டு. நம்ம வந்து அவங்கள்ட்ட வந்து என்ன செய்கிறோம், நம்ம அவங்கள செய்யறதை சொல்கிறதுக்கு பயந்துக்கிட்டு தயங்கிக்கிட்டு எப்படி அவங்கள்ட்ட சொல்ல இந்த காரியத்தை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம்ல. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ சத்தம் போட்டு கூப்பிட்டு சொல்லு, அடக்கிக்கிடாத அப்படின்னு சொல்றாரு. நாம் வந்து அப்படி சொல்லுகிறவர்களாய், ஆண்டவருடைய வார்த்தைகளை கூறுகிறவர்களாய், சத்தம் போட்டு கூப்பிட்டு சொல்லக்கூடியவர்களாய் காணப்படுகிறோமா? மற்றவர்களுக்கு நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை சத்தம் போட்டு சொல்லணும், இதை இப்படி செய்யி, இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லணும், ஆண்டவரை ஏற்றுக்கொள் என்று சொல்லணும் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாரு. எங்கள் வீட்டுக்கு ஒரு பாட்டி வருவாங்க. அந்த பாட்டியோட அக்கா வந்து அவங்க எப்படியோ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு சாகிற வரைக்கும் அவங்க ஆண்டவர் மேலே விசுவாசமாக இருந்தாங்க. ஆனால் இந்த பாட்டி என்ன செய்ய மாட்டாங்கன்னா ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளலை. இவங்க வந்து இன்னும் அந்த புறஜாதி மார்க்கத்தில் தான் இருக்காங்க. அப்போ நான் வரும்போதெல்லாம் சொல்லுவேன், உங்கள் அக் உங்கள் அக்கா போன வழியில் நீ போகணும், அது வந்து தான் மெய்யான வழி, உண்மையான வழி. அங்கே போனால் தான் உனக்கு நான் அங்கே போகணுன்னா நீ இங்கே வந்து அவரை ஏற்றுக்கணும், இருதயத்தில் ஏசப்பாவை நீ ஏற்றுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு மனசே வராது பாருங்கள். சிரிச்சுக்கிட்டே போயிடும். ஆனால் சொல்லிக்கிட்டே இருப்பேன் நான் வார நேரமெல்லாம், உங்கள் அக்காவோட அண்ணன் உங்கள் அக்காவோட தேவனை நீ என்ன செய், பின்பற்றி போ. நீ வந்து இப்படி போனேன்னா உனக்கு வந்து அங்கே வழி கிடையாது, வேறு எந்த வழியும் உனக்கு திறக்காது, எந்த சாமியும் உனக்கு வழி திறக்காது அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட நான் எச்சரித்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். அவள் கூட நினைப்பேன், எப்போ பார்த்தாலும் இதையே சொல்கிறாளேன்னு. அன்றைக்கி கூட அவள் வீட்டில் போய் சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் நம்ம வேலை என்ன அப்படின்னா, நம்மளுடைய கட வேலை இதுதான். நீ காலம் வாய்த்தாலும் வாய்க்க விட்டாலும் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணு அப்படின்ட்டார் ஆண்டவர். அதனால் நாம் சொல்ல வேண்டிய நம்முடைய வேலையை நாம் செய்யணும், மற்றதை கர்த்தர் பார்த்துக்கொள்வார். எக்காலம் ஊதிடுவோம், எரிகோவை ஜெயித்திடுவோம், கர்த்தரின் நாமம் உயர்த்திடுவோம், கல்வாரி கொடியேற்றுவோம். அப்பா நன்றியோடு துதிக்கிறோம். உங்களுக்காக நாங்கள் சத்தமிட்டு கூப்பிட்டு அடக்கி கொள்ளாமல் எக்காலத்தை போல் எங்கள் சத்தத்தை உயர்த்தி நாங்கள் உங்கள் சுவிசேஷத்தை சொல்ல.